வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகை anushka அவர்கள் அரிய நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்களே, இதில் இருக்க உண்மை தன்மை என்ன? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நேற்று ஆரம்பித்த யூடியூப் சேனல்ல இருந்து பிரபலமான பத்திரிகைகள், பிரபலமான டிவி சேனல்ஸ்னு எல்லாத்துலேயும் ஒரு செய்தியை தொடர்ந்து பார்க்க முடிஞ்சது. நடிகை anushka இருக்காங்களே, இவங்களுக்கு அரிய வகை நோய் ஒன்று பெருசாக ஏற்பட்டுருச்சு. இவங்க பூரணமாக உடல்நலம் தேறி வெளியே வரணுன்ட்டு ரசிகர்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ச்சே பாவல அப்படின்ற மாதிரி இட்டு கட்டப்பட்ட கதைகள் நிறைய வளம் வந்துச்சுங்க. ஆக்சுவலாக anushka அவர்களை எந்த பட்டியலில் சேர்த்திருக்காங்கன்னா, இந்த சமீப காலமாக ஒரு சில நடிகைகள் தங்களுக்கு ஏற்பட்டிருக்க உடல்நலம் சார்ந்த பிரச்சனையை பற்றி அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அந்த பட்டியலுக்குள்ள இவங்களை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இதை பற்றி நம்ம கிட்டே பல பேருமே கேட்க ஆரம்பிச்சாங்க. ப்ரோ என்ன ப்ரோ இது போல நடந்துகிட்டு இருக்கா அது இதுன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு இந்த விஷயம் கேட்ட ஷாக்கு தான், என்னப்பா இது வர வர இவ்வளோ நடிகைகளுக்கு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் இந்த விஷயத்தை ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, அடா பாவி பயல்களா என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு. ரொம்ப பெரிய ஹெல்த் இஷ்யூ எதுவுமே கிடையாதுங்க, ஓகேவா? anushka அவர்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, அதை அவங்க பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்கு. பார்க்குறவங்களும் அதை பயங்கரமாக புரிஞ்சுக்கிட்டு இது பெரிய டிசீஸ் போல இருக்குன்னு நினச்சிட்டாங்க. நான் சிரித்தால் ஹிப்ஹாப் தமிழ் ஆதி ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார்ல, அதோட சிமிலாரிட்டி கொண்ட ஒரு விஷயம் தான் இது, இவ்வளவுதான். ஆனால் இதுக்காக நெட்டிசன்ஸ் பண்ண கூத்து இருக்கே, ட்விட்டரில் ஹேஷ்டேக் மட்டும் தாங்க ட்ரெண்ட் ஆகலை anushka பேரில், மற்றபடி எல்லா விஷயத்தையும் பார்த்து வச்சிருக்காங்க. என்னன்னா, நடிகை Samantha இருக்காங்களே, இவங்களுக்கு மயோசைட்டிஸ் அப்படின்ற பிரச்சனை ஏற்பட்டிருந்துச்சு. இதை பற்றி முழுக்க முழுக்க ஒரு வீடியோ மேக் பண்ணி நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பாருங்க. மயோசைட்டிஸ்னா என்ன, எதுக்காக இந்த பிரச்சனை வரும், அது எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்போம். ரெண்டாவது நடிகை ஸ்ருதிஹாசன் அவர்கள், இவங்களுக்கு polycystic ovary syndrome and endometriosis இந்த பிரச்சனையில அவதிப்பட்டு இருக்காங்க. மூணாவதா நடிகை மம்தா மோகன்தாஸ் அவர்கள், இவங்களுக்கு விட்டிலிகோ பிரச்சனை. நாலாவதா பார்த்தீங்கன்னா நடிகர் பவன் கல்யாண் இருக்கார்ல, இவரோட முன்னாள் மனைவி ரேணு தேசாய், இவங்களுக்கு இருதயம் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. இந்த 4 நடிகைகளுக்கு இருக்கிற பிரச்சனை உண்மை, இதில் எந்த விதமான சந்தேகமும் மக்களுக்கு வேண்டாம். ஆனால் அஞ்சாவது அந்த பட்டியலில் anushkaவை சேர்த்துட்டு அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு உருட்ட உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மை கிடையாது, உருட்டு. இந்த பட்டியலில் இருக்க 4 பேருக்கு ஏற்பட்ட விஷயங்கள் உண்மை, உடல்நலம் சார்ந்து. ஆனால் இவங்களுக்கு உடல்நலம் சார்ந்து பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா சொல்றது உருட்டு மக்களை. அது எப்படின்னா, சிரிக்கிறது ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைப்பா, இது இவங்களோட உடல்நலம் பயங்கரமாக பாதிக்கும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இதைத்தான் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. போ அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு போயிடலாமே. ஸ்வீட்டி ஷெட்டி என்கிற anushka shetty, வயசு 41ங்க. திருமணம் இது வரைக்கும் அவங்க பண்ணிக்கல.
இவங்க பிறந்தது பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் இருக்குல்ல, அந்த பகுதியில் தான். நவம்பர் 7ஆம் தேதி 1981வது வருஷம் துளு பேசும் குடும்பத்தில் பிறந்தாங்க. இவங்க ஒரு BCA பட்டதாரி அண்ட் யோகா பயிற்சியாளர் வேற. இவங்க நடிப்பில் ஃபேமஸ் ஆனாங்களோ இல்லையோ, யோகா சொல்லித்தரதில் வேற லெவலில் ஃபேமஸ் ஆனாங்க. இவங்க சினிமா உலகத்துக்கு அறிமுகமானதே பார்த்தீங்கன்னா தெலுங்கு மொழியில தான். 47 படங்களை இது வரைக்கும் அவங்க நடிச்சிருக்காங்க. And lady super star of South Indian cinema அப்படின்ற மிகப்பெரிய ஒரு பெயர் இவங்களுக்கு இருக்கு. நயன்தாரா அவர்களை சொல்லுவாங்களே தமிழ் சினிமாவோட லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு, இது மாதிரி சவுத் இந்தியாவுக்கே ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் தான் எப்படி இருக்கும், அதுதான் anushka shetty அவர்கள். இவங்க 73 விருதுகளுக்காக பரிந்துரைக்கப்பட்டு அதில் 31 விருதுகளை வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்க சாதனைகள் மேலே சாதனை சினிமா துறையில படைச்சிருக்காங்களே, எந்த மாற்று கருத்து வேணாம். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா bahubali, இந்த bahubali யோட 2 பாகங்கள்லையும் வேற லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஒட்டுமொத்த இந்திய சினிமா துறையும் திரும்பி பார்த்துச்சு, யார் அந்த ஆக்ட்ரஸ் இப்படி கலகறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. திறமைக்கு பேர் போனவங்க, அழகானவங்க, அறிவுக்கும் பேர் போனவங்க. இவ்வளோ பெருமைகளை உரித்தாக்கி வச்சிருக்க anushka அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவை ஏன் தான் கொடுத்தேன்னு இப்போ அவங்களே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா பயபுள்ளிக்கு சொல்லிக்கிட்டு இருக்க கிளப்பிக்கிட்டு இருக்க விஷயங்கள் அப்படி இருந்துகிட்டு இருக்கு. அந்த இன்டர்வியூல என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு அரிய வகை பிரச்சனை ஒன்று இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் மட்டும் சிரிக்க ஆரம்பிச்சேன்னா என்னால் கட்டுப்படுத்தவே முடியாது. ஒரு வாட்டி நான் சிரிக்க ஆரம்பிச்சுட்டா லிட்ரலாக 15 நிமிஷங்கள்ல இருந்து 20 நிமிஷங்கள் வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். நகைச்சுவை காட்சி மட்டும் எடுக்கிறதா இருந்தால் போச்சு, அவ்வளோதான். அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் முடிஞ்சு போயிடுச்சு, சிரிப்பை நிறுத்தவே மாட்டேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். இதனால ஷூட்டிங்கே தடைப்பட்டுரும். அந்த டைம் நான் சிரிச்சு முடிக்கிற வரைக்கும் அந்த க்ரூ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் சிரிக்க எடுத்துக்கிற டைம் இருக்குல்ல, அந்த டைமுக்குள்ள அந்த க்ரூ மெம்பர்ஸ்லாம் டிஃபன் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்ருவாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்ருவாங்க. இந்த அளவுக்கு நீளமாக என்னோட சிரிப்பு இருக்குங்க. இப்போ ஏற்பட்ட பிரச்சனையில பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுல எங்கேயாச்சும் உடல்நலம் சார்ந்த பிரச்சனை பத்தி சொல்லியிருக்காங்களா? ஆனா பயபுலிங் கிளப்பி விட்டது இந்த பேட்டியை எடுத்து வச்சுதான் இப்போ ஏற்பட்ட விஷயத்தை கிளப்பி விட்டாங்க. anushka shetty அவர்கள் பேசின இந்த போர்ஷன் இருக்குல்ல, இதை மட்டும் எடுத்து கட் பண்ணி நிறைய பேரும் அவங்களோட ஆறுதல்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க சீக்கிரமா குணமடைஞ்சு வெளியே வரணும், நிறைய கலை பயணத்துல சாதிக்கணும், அது இதுன்னு பல பேரும் ஏதோ மரணப்படுக்கையில இருக்கிற ஒரு நடிகைக்காக பிரார்த்தனை பண்ணுவாங்களா அது மாதிரி பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பிக் பாஸ்ல ஒருத்தவங்க கண்டஸ்டண்டா வந்தாலே அவங்களுக்கு தனியாக ஆர்மிகள் கிரியேட் ஆகும். எவ்வளோ வருஷமா சினிமா இண்டஸ்ட்ரியில கோல வச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ஆர்மி கிரியேட் ஆகாம இருந்திருக்கும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பல பல ஆர்மிகள் இருக்கு. ஸோ அந்த ஆர்மியை சேர்ந்து அந்த சினிமா சோல்ஜர்ஸ்லாம் ஓடி வந்துட்டாங்க, தலைவியை காப்பாற்றணும் கடவுள் எப்படியாச்சும் சொல்லிக்கிட்டு. இப்போ நெட்டிசன்ஸோட பதிவுகள் ஒவ்வொன்றுமே இவங்களோட உடல்நலம் சார்ந்து தான் பதியப்பட்டுட்டு இருக்கு. சரி, ஓகே, ரைட்டு விடுங்க. ஆக்சுவலாக சிரிப்புன்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நமக்கு ஈஸியாக கிடைக்கிறது அது. ஆனால் அந்த அரிய மருந்தை நம்ம பயன்படுத்த தவறிக்கிட்டே இருக்கோம். நாம் சினிமா சம்மந்தமாக ஒரு கான்டென்ட் எடுத்தாலும் கூட அதில் சோஷியல் மெசேஜ் எதனா இருக்கா, மக்களுக்கு புதுசாக ஒரு நல்ல விஷயத்த சொல்ல முடியுமா, இதை சார்ந்து மட்டும் தான் அந்த கான்டென்ட்ஸ் எடுப்போம். அந்த வகையில் தான் இந்த கான்டென்ட்டை எடுத்திருக்கோம். ஸோ anushka அவர்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தை பயன்படுத்தி சிரிப்போட மகிமைகளை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கான்டென்ட் முடிவில் நீங்கள் யோசிச்சு பாருங்க, எதுக்காக நம்ம இவ்வளோ நாளாக சரியாக சிரிக்காமல் இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குங்க சிரிப்பில்.
மருந்து சாப்பிட்டா உடல்நலம் தேருன்னுவாங்களே, சிரிப்புன்றது நீங்கள் காசை செலவு பண்ணி மருந்து வாங்குவீங்களே, காசையே செலவு பண்ணாமல் கிடைக்கிற மருந்து இது. இது எதுக்காக பல பேர் இப்போ வரைக்கும் பிரயோகிக்காமல் இருக்காங்கன்றதான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதாவது சிரிப்புன்றது நேச்சுரல் பெயின் கில்லருங்க. இது பல பேருக்கும் புரிய மாட்டேது. அதுவும் சிரிக்கிறவங்கள பார்த்து முறைக்கிறவங்க தான் அதிகமாகிட்டு இருக்காங்க. அவங்கள கூட சேர்ந்து சிரிக்கிறதை விட்டுட்டு பாசிட்டிவாக உணர வைக்கணும் உங்களை அப்படின்னா சிரிப்பு ஒன்று மட்டும்தான் அதுக்கு மருந்து. எவ்வளோ ஃபெட்டப் நீங்கள் ஆயிருந்தாலும் சரி, அந்த டைமில் இதழ்களில் கொஞ்சம் சிரிப்பை மலர வச்சு பாருங்கள், அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்கும். தொற்றக்கூடியது கண்டேஜியஸ்னு பார்த்தீங்கனாலும் சிரிப்பு தான். இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்லி சிரிக்கிறேன் அப்படின்னா என் பக்கத்தில் நண்பர்களோ வேற என்ன இருந்தாலும் அவங்க கேர்ட்டசிக்காகவாது சிரிக்க ஆரம்பிப்பாங்க. நான் மட்டும் சந்தோஷமா இல்லை, ஸோ அவங்களே சந்தோஷமாக்குறேன்னு அர்த்தம். தொற்று நோய்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அது ஃபுல்லாகவே நெகட்டிவ் இம்பாக்ட். ஆனால் முழுக்க முழுக்க கண்டேஜியஸான ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்துறது தான் இந்த சிரிப்பு. நம்மளே சந்தோஷமாக வச்சுக்கலாம், எதிரில் இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம். கூட்டத்தோடு இருக்கும்போது தான் நாம் அதிகமாக சிரிக்கிறோம். அதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? குறிப்பாக தியேட்டர்லாம் போங்களேன், அங்கெல்லாம் உங்களுக்கு அந்த சீன் சிரிப்பு வருதோ இல்லையோ, ஆனால் அங்கே இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே சக ஆடியன்ஸ் சிரிக்கிறத பார்த்து ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிருவீங்க. தனிமையில் இருக்கிறவங்களோட சிரிப்பு விகிதம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப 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 கம்மி தான். இதுவே 2-3 பேர் கூட நீங்கள் கூட்டமாக சேர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சிரிப்பு கேரண்டி. அதுவும் நீங்கள் யார் கூட சேர்றீங்கன்னு ஒன்று இருக்குது. கூடவே இருந்து விஷ ஊசி போடுற ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்சிட்டாங்கன்னா சிரிப்பை மறந்துடுவீங்க. ஸோ கூட இருக்க சர்க்கிளையும் இது போல் பாசிட்டிவ் வைபோடு வச்சதுன்னா சிரிப்பை கன்ஃபார்ம் உங்கள் முகத்தில் பார்த்துட்டே இருக்கலாம். நம்மளோட முக அழகு இருக்குல்ல, இதை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று, அவங்க முகத்தில் எந்தவித உணர்வும் இல்லாமல் சாதாரணமாக இருக்கிறப்பவே ஒரு சிலர் அழகுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் அழகுன்ற சொல்ல பெரும்பாலும் நம்ம யாரை பேஸ் பண்ணி பயன்படுத்துவோம்னா, இதழ்களில் புன்னகை ஏந்திருப்பாங்களே அவங்கள பேஸ் பண்ணி மட்டும்தான். சிரிச்சா அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க. சிரிச்சாலே அழகுன்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இதையே நம்ம நிறைய பேர் மறந்துக்கிட்டு இருக்கோம். சிரிப்புன்றது உங்கள் முகத்துக்கே இந்த அளவு அழகை கொடுக்கும் அப்படின்னா அதை பயன்படுத்துங்க. ஏன்னா காஸ்மெட்டிக் நீங்கள் ஓடுற தூரம் அட்லீஸ்ட் இதையும் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணினா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஒரு ஸ்ட்ரேஞ்சரை நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, தூரத்துலேருந்து பார்க்குறீங்க, லைட்டாக அவங்கள அப்படியே கிராஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்ககிட்ட நெருங்கி வர மாட்டாங்க. அது நட்பு ரீதியாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதாவது ஹெல்ப் கேட்குறதா கூட இருக்கட்டும், தயங்குவாங்க. நாம ஏன்னா முகத்தை இறுக்கமாக வச்சுக்கிட்டு இருப்போம். அப்பேற்பட்ட சூழலில் நீங்கள் லைட்டாக ஒரு லிட்டில் ஸ்மைல் ஒன்று பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஓகே பேசலாம், இவங்க ஹார்ம் பண்ண மாட்டாங்கன்னு கிட்ட நெருங்கி வருவாங்க. ஸோ இப்படி சர்க்கிளை பெருசாக மாற்றுறதுக்கும் உங்ககிட்ட பேசவே தயங்குறாங்களா அவங்கள பேச வைக்கிறதுக்கும் சிரிப்புன்றது பிரிட்ஜாக செயல்படும். அதையும் புரிஞ்சுக்கிங்க. பிறந்த குழந்தை இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழந்தை உடனே சிரிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லா நோட் பண்ணி பாருங்க, தூக்கத்தில் குழந்தை எப்படி சிரிக்கும்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நாமெல்லாம் சிரிக்கிறப்போ ஒரு விஷயத்த மனசில் நினச்சி சிரிப்போம், இல்லைன்னா நேரில் பார்த்து சிரிப்போம், இல்லைன்னா படம் சீக்வன்ஸ் எதனா காமெடி போட்டுருக்கு அதை பார்த்து சிரிப்போம், இல்லைன்னா பசங்க எதனா காமெடி பண்ணால் சிரிப்போம். ஏன்னா காரணம் இருக்கும் சிரிக்கிறதுக்கு. ஆனால் குழந்தைங்க சிரிக்கிறது எதுக்காகன்னு எப்பயாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? என்ன குழந்தைங்க பார்க்கும், எதுக்கு சிரிக்குது ஒன்றுமே தெரியாது. ஆனால் சிரிக்கிறப்ப அந்த முக அழகு இருக்கும் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குங்க. குழந்தைங்களோட சிரிப்பை பார்க்கறதுக்குன்னு ஒரு தனி ரசனை கண்டிப்பாக வேணும். டைம் இருந்தால் பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் நீங்கள் இருந்தாலும் குழந்தை சிரிக்கிறத பார்க்குறப்ப அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அப்படியே மறைஞ்சு போயிடும்.
ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக சிரிக்கிறாங்களாம். இது உலகம் முழுக்க எடுக்கப்பட்ட சர்வேவோட ரிசல்ட் சொல்கிற விஷயம். பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 62 முறை சிரிக்கிறாங்களாம். நம்ம ஆம்பளை பயப்பிள்ளைங்க எடுத்துக்கோங்க, வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்கோமே, வேலையிலும் பெருசாக பசங்க கூட இருந்தால் சிரிப்பெல்லாம் ரொம்ப கஷ்டம். வீட்டில் வந்தால் பொண்டாட்டிக்கு நடின்னு பார்த்தா அதையே பார்த்து சிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படியே நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் சிரிக்கிறது அவ்வளோ நல்ல விஷயம். ஆண்கள் இதுக்கப்புறம் சிரிக்கிறது, அதிகமாக சிரிக்கிறது நல்லதுன்னு சொல்ல வரேன். சிறுவர் சிறுமியர் இருக்காங்களே, இவங்க தான் இந்த அடல்ட்ஸை விட அதிகமாக சிரிக்கிறாங்களாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வளர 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 இந்த ஸ்கூலை முடிப்போம், காலேஜ் முடிப்போம், அதுக்கப்புறம் வேலை தேடி சுற்ற ஆரம்பிச்சிருவோம், சிரிப்பை மறந்தே போயிடுவோம். ஆனால் சின்ன பசங்க நாம் இருக்கிறப்ப நினச்சி பாருங்க, கஷ்டமான விஷயம் கூட சிரிச்சுக்கிட்டு இருப்போம். எப்படா அவனுக்கு சிரிப்பு வருதுன்னு வீட்டில் அம்மா படித்தா கூட ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருப்போம். அதுதான் லைஃப். இப்போ இருக்கிறதுலாம் கிட்ட கூட நிற்க முடியாது. இந்த சிரிப்புன்ற அரிய மருந்தை பற்றி சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, இது எந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்றத பற்றிய ஒரு முழுமையான பட்டியலை வெளியிடுறாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக சிரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வலுப்படுத்தப்படும். இது அடிச்சு விடுற விஷயம் கிடையாது. இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணுற ஒரு கேப்பபிலிட்டி இந்த சிரிப்புக்கு இருக்கிறத பல ஆய்வாளர்கள் அடிச்சு சொல்கிறாங்க. மன அழுத்தத்தை குறைக்கிற மிகப்பெரிய மருந்தும் இதே சிரிப்பு தான். இதெல்லாம் காசு கொடுத்து வாங்குறது கிடையாது, ஓகேவா? சிரிப்புன்றது அதுக்காக தான் இவ்வளோ தூரம் படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்சிருக்க சந்தோஷமா இருங்கன்னு. ரத்த அழுத்தத்தை குறைக்கிற வல்லமையும் சிரிப்புக்கு இருக்கு. வலிமையை தாங்குற சக்தியை கூட சிரிப்பு நம்மளுக்கு கொடுக்கும். அறிவாற்றல் திறனை அதிகரிக்கிறதுக்கும் சிரிப்பு ஒரு பிரதான காரணமாக அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த யூனிவர்சல் சைன் ஆஃப் ஹாப்பினஸ் ஸ்மைலை சொல்லுவாங்க. அதாவது உலகம் முழுக்க இவ்வளோ நாடுகள் இருக்குல்ல, நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் அங்கே முகத்தில் சிரிப்பை காமிச்சிங்கன்னா போதும், நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்கன்னு எதிரில் இருக்கவங்க புரிஞ்சுப்பாங்க. மொழியே தேவையில்லை, அந்த சிரிப்பு போதும். இந்த உலகத்தில் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 19 விதமான சிரிப்புகள் இருக்குது. இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா 10 விதமான சிரிப்புகள். அந்த ஒவ்வொரு சிரிப்பும் எதுக்கானது, எதை குறிக்குது அப்படின்றத இந்த தொகுப்பு மூலமாக முழுமையாக தெரிஞ்சுக்கங்க. இந்த ஸ்மைலுக்கு பேர் ரிவார்ட் ஸ்மைல்னு சொல்லுவாங்க. அதாவது நாம வெகுமதி பெற நேரத்தில் இது போல ஸ்மைல் பண்ணுவோம். உதாரணத்துக்கு இந்த ஆஃபீஸில் நமக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சுன்னா ஸ்மைல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது. ரெண்டாவது இந்த வகையான ஸ்மைலுக்கு பேர் பார்த்தீங்கன்னா அஃபிலியேட்டிவ் ஸ்மைல்னு சொல்லுவாங்க. இது இணைவுக்கானது. மூணாவது இந்த ஸ்மைலுக்கு பேர் டாமினன்ட் ஸ்மைல், ஆதிக்க மனப்பான்மையை நல்லா பெருசாக காட்டுறது இது. நாலாவது இந்த ஸ்மைல் பார்த்தீங்கன்னா லைங் ஸ்மைல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொய் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்போ அவங்க இப்படி தான் ஸ்மைல் பண்ணுவாங்க. இந்த ஸ்மைலுக்கு பேர் விஸ்ஃபுல் ஸ்மைல்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப ஆவலோடு இருக்கிறத இந்த ஸ்மைல் காட்டும். இந்த ஸ்மைலுக்கு பேர் பொலைட் ஸ்மைல்னு சொல்லுவாங்க. கண்ணியமாக ரொம்ப சாந்தமாக இருக்க மாதிரி இந்த ஸ்மைல் உணர்த்தும். இந்த ஸ்மைலுக்கு பேர் ஃப்ளர்டேஷியஸ் ஸ்மைல்னு சொல்லுவாங்க. பா எப்படி வழியிறான் பாரா அப்படின்னுவாங்களே, கிட்டத்தட்ட அந்த டைமில் பசங்க முகத்தில் இந்த ஸ்மைல் தான் இருக்கும். பொண்ணுங்க முகத்துலையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த ஸ்மைலுக்கு பேர் எம்பாரஸ் ஸ்மைல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சங்கடமாக இருக்கிற சூழலில் நம்ம சிரிப்போம் பார்த்தீங்கன்னா அதை இது குறிக்கும்.
இந்த ஸ்மைலுக்கு பேரு த பேனாம் ஸ்மைல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஃப்ளைட் அட்டண்டன்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இப்படி தான் சிரிப்பாங்க. இது ஆக்சுவலாக அந்த பேரே எப்படி வந்துச்சுன்னா, பேன் அமெரிக்கன் வேர்ல்டு ஏர்வேஸ் இருக்குல்ல, இதில் சர்வ் பண்ண அந்த ஃப்ளைட் அட்டண்டன்ஸை பார்த்துட்டு தான் இந்த ஸ்மைலுக்கு பேர் இந்த பேனாம் ஸ்மைல்னு வச்சாங்க. கடைசியாக இந்த ஸ்மைலுக்கு பேர் டியூஷன் ஸ்மைல்னு சொல்லுவாங்க. முகத்தில் இருக்க எல்லா மசிலையும் கிட்டத்தட்ட ஆக்டிவேட் பண்ணி இந்த ஸ்மைல் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த கண்ணை குழி இருக்கு பாருங்க, அது வரைக்குமே நம்ம ஸ்மைல் பண்ணுறது அப்பட்டமாக தெரியும். சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்கும். ஸோ நல்லா சிரிச்சு சிரிச்சு ஆயுளை அதிகரிச்சுக்குங்க. ஏப்பா நம்ம மட்டும் தான் சிரிக்கிறோம், விலங்குகளாக சிரிக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இதை பற்றிய கேள்வி எனக்கும் மனசில் இருந்துச்சு. அதை பற்றி ரிசர்ச் பண்ணுறப்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கிடச்சிதுங்க. இந்த நாய்கள் எப்படி சிரிக்கும்னு சொல்லிட்டு ஒரு சில ஆய்வாளர்கள் ஒரு கூற்றம் முன்வைக்கிறாங்க. இந்த நாய்கள் நம்ம கிட்ட நெருங்குறப்ப வாழை பயங்கரமாக ஆட்டம் பார்த்தீங்களா, இதுதான் நாய்கள் சிரிப்பதற்கு சமமாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களை தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஏன்னா anushka shetty அவர்கள் சொன்னது ஒன்று, நம்ம பயபுள்ளிங்க புரிஞ்சுக்கிட்டது ஒன்று, அந்த செய்தியை பரப்புனது ஒன்று, இதை ஃபேக்ட் செக் பண்ணுறேன்னு உள்ளே வந்திருக்க நான் ஒன்று, இவ்வளோ விஷயம் ரொட்டீனாக போய்கிட்டு இருக்கு. ஸோ திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களை நம்பாதீங்க, அதை அப்படியே நம்பி மற்றவங்களுக்கு பரப்பாதீங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சிரிப்பை விட நம்மளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது இந்த உலகத்தில் வேற என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மூச்சு பிடிக்க சிரிப்பாங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இந்த இருதய நோயாளிகள் சார்ந்து டாக்டர்ஸ் ஒரு சில அட்வைஸ் கொடுப்பாங்க, உச்சக்கட்ட அளவுக்கும் நீங்கள் சந்தோஷத்துக்கு போயிடாதீங்க, ரொம்ப துக்கத்துக்கும் போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு. காரணம், அவங்க அந்த அளவுக்கு சிரித்து உள்ள இருக்க ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கும். ரொம்ப சொல்கிற தம் பிடிச்சி சிரிக்கிறதுலாம், அதை மட்டும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இடமறிஞ்சு சிரிக்கிறது நம்ம உடம்புக்கு நல்லது. சா வீட்டில் போய் நின்றுக்கிட்டு பணத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த வேலையை பயப்படிங்க ஒன்று நின்று பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பார்த்துருக்கோம், நம்ம பையில எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. இந்த கொடுமையை பண்ணாதீங்க. ஏன்னா அங்கே சுற்றி இருக்கவங்க ஒரே நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டாங்க. கைகி வச்சிட்டாங்கன்னா நமக்கு தான் சேதாரம். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சிரிப்புன்றது பலருக்கு வரம், சிலருக்கு மட்டும் சாபம். ஏன்னா ஒரு சிலர் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் நிறுத்தவே மாட்டாங்க. நம்ம anushka மாதிரி வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இடம் பொருள் ஏவல் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்தெந்த இடத்துல சிரிக்கணும்னு இருக்கு, எங்கெங்க சிரிக்கக்கூடாதுன்னு இருக்கு. அதுதான் சொன்னேன். அந்த ஒரு சிலருக்கு மட்டும் இந்த விஷயம் சாபமாக அமைஞ்சிடும். அவ்வளோதான். சொன்ன விஷயம் எழுத சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப புரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.